நான் இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்றேன், நான் SITயை சேலஞ்ச் பண்றேங்கண்ணா. நீங்க ஞானசேகரன் இருந்து கைப்பற்றப்பட்ட மொபைல் போன்ல என்னை பொறுத்தவரை ஞானசேகரனுடைய மொபைல் போன்ல வேற வீடியோவும் இருந்துச்சு. அந்த விக்டிமை ட்ரேஸ் பண்றதுக்கு SIT முயற்சி எடுக்கல. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பெண்மணி யார் முயற்சி எடுக்கல. அவங்களா கேஸ் கொடுத்தா எடுத்துக்கலாம். ஒரு கேஸ் கொடுத்தாங்க, மே 14ஆம் தேதி ஒரு கேஸ் கொடுத்தாங்க, 2 கேஸ் கொடுத்தாங்க, இதை மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். ஞானசேகரனுடைய மொபைல் போன் தமிழ்நாட்டினுடைய ஃபொரன்சிக் லேபுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த போனில் வேற வீடியோஸ் இருந்துச்சு. அப்ப SIT முயற்சி எடுத்து அந்த பெண் யார் அப்படிங்கிற ட்ரேஸ் பண்ணி அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்க வேண்டிய பொறுப்பு SITக்கு இருக்கு. அதை செய்யல. அதனால SIT என்னைய சம்மன் பண்ணிட்டு நான் பேசுறேன், I am ready. எப்படி சொன்னீங்க? SIT அதிகாரி சம்மன் பண்ணிட்டு நான் SIT ஆஃபீஸுக்கு போறேன். இந்த அடிப்படையில் சொன்னேன். அந்த வீடியோவை ஏன் நீங்க வந்து ஃபாலோ அப் பண்ணி அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கல, அதை ஏன் மறைச்சிங்க?